இன்னைக்கு நம்ம வந்து இந்த வாய்க்கால தாங்க இறைக்க போகிறோம். இது வந்து மடத்தண்ணி வெளில வர்ற பகுதி. இந்த இடத்துல மீன் நிறையா தெரியும். அதே மாட்டம் இந்த இடம் வந்து கொஞ்சம் பள்ளங்க. பள்ளம் வந்து ஒரு நாலு வாய்க்கால் அந்த இடத்துல பிரியும். பிரியும் போது இந்த இடத்துல அணை வச்சு தண்ணியை தேக்கி விடுவா வாய்க்காலுக்கு பிரித்து விடுறதுனால. இப்போ விவசாயம் பண்ணி கருதுலாம் அறுத்தாச்சு, அதனால இந்த அணை சும்மா கிடக்குது. இந்த அணையை திறந்து விட்டோம்னா நம்ம மீனை பிடிச்சிடலாம். இருந்தாலும் மடையிலேருந்து தண்ணி கொஞ்சோண்டு தண்ணியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால மடைக்கு அங்கிட்டு லைட்டாக ஒரு அணையை வச்சுட்டு இந்த அணையை திறந்து விட்டு இறக்க வேண்டியதாங்க. இறைச்சோம்னா இதில் கிடக்கிற மீன்லாம் பிடிக்கலாம். விராமீன்லாம் இதில் கிடக்குது. விராமீன் சிலேப்பிலாம் இதில் நிறையா தெரியுது. இப்போ நம்ம இறக்கும் போது பாருங்கள், மீன் நிறையா மீன் வரும். பாருங்க, இந்த சைடும் தண்ணி நல்லா குறுகிருச்சு. நான் ஒரு இருபது நாள் கழிச்சு இதை இறைக்கலாம். இப்போதைக்கு நம்ம இதை வெட்டி விட்டோம்னா தண்ணி சருட்டுன்னு வடிஞ்சிருங்க. இதை வெட்டி விடுறதுக்கு முன்னாடி அந்த சைடு நம்ம அணையை வச்சிருவோம். அங்கிட்டு மணல் இருக்குது, மணல் ரெண்டு சட்டி அள்ளி அந்த போட்டோம்னா அணை செட் ஆயிரும். செட் ஆகிட்டு இதை திறந்து விட வேண்டியதான். இந்த இதெல்லாம் வாய்க்கால் வாய்க்கால் அடைச்சி வயலுக்கு தண்ணி பாய்ச்சுற இடங்க. இந்த மூட்டையெல்லாம் நான் இதில் ஒரு ரெண்டு மூணு மூட்டை கட்டி போட்டேன் வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காண்டி. அதில் ஒரு மூட்டை தான் இந்த மூட்டை. இதை கொண்டு போய் நம்ம அடைக்க வேண்டியதான். எவ்வளோ வெயிட்டாக இருக்கு. மணலுங்க மூட்டை மணலுங்க.
இங்கே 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 அதான் குருவி இருக்குது. ஆ, அங்கே தான்.
மூட்டையை வச்சு அடைக்க போகிறோங்க. அதை பிடிக்கிறதுக்கு இந்த தண்ணி திறந்து பிடிச்சி போடுவோம். இதை மீதியா தண்ணி வரப்போகுது வராதுல. அப்படியே கொஞ்சோண்டு மண் அள்ளி வைக்கணுங்க. அப்போதாங்க தண்ணி வந்து சிலுவை தண்ணி வராது, உழுக தண்ணி வராது. இதை அடைச்சிட்டு அங்கிட்டு இன்னொரு அணை வைக்கணும். அந்த அணையை இங்கிட்டு வாய்க்கா ஒரு வாய்க்கா போகுது. அந்த அணையை வச்சு விட்டோம்னா தண்ணியை திறந்து விட்டு இறச்சி கொடுத்துடலாம். அவ்வளோங்க, பர்ஃபெக்டாக அணை வச்சாச்சு. இனி மடையிலேருந்து தண்ணி வந்தாலும் சிலுவை தண்ணி வந்தாலும் இது ரொம்ப நிற்கும். அதுக்குள்ளேயே நம்ம அங்கிட்டு இறச்சி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதை வந்து திறந்து விட்டுக்கலாம்.
இங்கே ஒரு அணை சுற்றி வர அடைச்சாச்சு. பானையை திறந்து விட போகிறோம். அப்பா என்னப்பா கிழங்கு மட்டும் ஏதோ ஒன்று இருக்குது. இப்படியே அந்த இதுக்கு போயிருங்க, அங்கிட்டு உள்ள மீன் இதில் ஏறி வரும். இங்கே இருங்க, சாக்கை இழுத்து விடலாம்னு எடுத்தீங்க, சாக்குக்குள்ளே போய் உழுவா மீன் கிடந்திருக்கு. மொதல் போனி உழுவாங்க, உழுவா குட்டி பிடிச்சிட்டோம் ஃபஸ்ட்டு மீன். இறக்காமலே பிடிச்சிட்டோம் ஃபஸ்ட்டு மீன். போடு மங்குக்குள்ள தண்ணி நிறையா தண்ணியை திறந்து விட போகிறோம். எங்கடா பல புறா புறா அந்த வாங்க புறா மீன் அங்கிட்டு மீன் ஏறி வருதான்னு பார்த்துக்க. ஐயோ இந்த பொடி வலையில பொடி மீன் உள்ளே போனுச்சுன்னா மாட்டிக்கிறோங்க. தண்ணி நல்லா வேரில் குறையுது. அங்கிட்டு இருந்து மீன் ஏறுதுன்னு நினைக்கிறேன்டா. அடியை தூக்கி பாரு, அதில் மீன் வந்திருக்கான்னு. பொடி மீன் இல்லை, ஓட்டையாக இருக்கா? அடியில் அடி ஓட்டையாக இருக்கா?
ஆ.
ஓடிடுமா அப்போ மீன் எல்லாம்? நான் ஒரு முடிச்சு போடுறியா? இந்த இடத்துல ஒரு உழுவா இருந்துச்சுங்க. இந்த பாருங்க, சரியான உழுவா ஓடிடுச்சு. தந்த ஒரு மீன் என்ன மீன் தெரியல. தருங்க, இதோட பெரிய உழுவா ஒன்று இந்த இடத்துல இருந்துச்சு, ஓடிடுச்சு. எங்கிட்டு போணுச்சுன்னு தெரியல. தண்ணி நல்லா குறைஞ்சிருச்சுங்க பாருங்க, குறைஞ்சிருச்சு. அந்த சைடு இந்த இங்கிட்டு இருந்து அங்கிட்டு இருந்து தண்ணி வரவும் இங்கிட்டு இருந்து கெளுத்தி மீன் ஏறுதுங்க, நிறையா கெளுத்தி மீன். அது இல்லாமல் கூம்புக்குள்ள விரா மீன் அடிக்குது, வெளில வரமாட்டுது. இங்கே நம்ம தண்ணியை குறைச்சி விட்டு இங்கே ஒரு அணையை வச்சுட்டு இதை இறச்சி இங்கிட்டு விடுவோம், இதை இறச்சி அங்கிட்டு விட போகிறோம். விட்டு இதுக்குள்ள கிடக்கிற மீனெல்லாம் பிடிக்க போகிறோம். இதில் பாருங்க, கொஞ்ச நேரத்தில் கெளுத்தி ஏறி வருவாங்க. இந்த குறைஞ்சிருச்சு, இறக்க போகிறோங்க, இறச்சி பிடிக்க போகிறோம். அங்கிட்டு மீன் ஏறுதா? இறக்க அங்கிட்டு ஏறுமே.
ஏ குறவாடா, நான் போயிட்டு வீட்டில் கூட எடுத்துகிட்டு வந்துடுவா. ஆ பொடி நிறையா வருது, வேண்டா கூட எடுத்து வந்துடுவாடா. நாங்கள் இறக்கி இறக்கி கெளுத்தி வருதுங்க. பாருங்க எத்தனை கழுத்தி, அஞ்சு கழுத்தி கிடக்குதுங்க. ஏ ஆறு கழுத்தி, சின்ன சின்ன கழுத்தியா, நிறைய கழுத்தி அவ்வளோ இருக்குது. சூப்பராக இருக்குங்க குழம்புக்கு இந்த மீன். நீ சமைச்சு சாப்பிட வேண்டியதான். பாப்போமா மீன் எவ்வளோ வந்திருக்குன்னு. அப்பா சரியான மண்ணுங்க, மண்ணாக வந்திருக்கு. அதே சமயத்தில் கெளுத்தி நல்லா கெளுத்தி இருந்திருக்கு ஒன்று. அதே மாதிரி கெண்டை குஞ்சு வந்திருக்குங்க. பாருங்க சிலேப்பி மீன்லாம் கிடக்குது. சரி குட்டி ஒன்று சிலேப்பிங்க, குட்டி ஒன்று சிலேப்பி, கெண்டை குஞ்சு எல்லா மீனும் வந்துருச்சு. பிராமின்லாம் பெருசு அங்கே உள்ளே தெரியுதுன்னு நினைக்கிறேங்க. அந்த சைடு தும்புக்குள்ளே இருக்கு சின்ன சின்ன நத்தெல்லாம் கிடக்குதுங்க. நல்லாயிருக்கும் நத்தை குழம்புக்கு நல்லாயிருக்கும். யாருங்க உழுவாங்க, நல்ல நல்ல உழுவாவா இதே சைஸு, இதோட பெருசுலாம் கிடக்குது உள்ள இருக்க. ஆனால் பிராமீனை தான் காணும். பிராமீனும் அவ்வளோ தெரிஞ்சிச்சு, எல்லாம் தூம்புக்கு உள்ளே கிடக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம இறக்கி இறக்கியா உள்ளே ஏறி போயிருச்சுங்க மீன் எல்லாம். இப்போதைக்கு கெண்டை குஞ்சு, இந்த உழுவா குட்டி, கொரா குட்டி தான் கிடக்குது. வேற மீன் எதுவும் இப்போ என்னடா அது, என்னடா அது வருங்க. ஐயோ சரியான நண்டுங்க, பயந்துட்டேன். கடிச்சிருச்சுங்க கையை. மீன் நினச்சி பிடிச்சேன், கையை கடிச்சிட்டா. இந்த தாண்டா உழுவா தாண்டா அடிச்சிருக்கு. இன்னொன்று உழுவா, இந்த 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 ஒரு நண்டு, நண்டு குறவா. பாருங்க சாராய பாட்டில் குடிச்சிட்டு உள்ளே போட்டிருக்காங்க. எப்படி உடஞ்சி கிடக்கு பாருங்க. கால்லெல்லாம் குத்துனுச்சுன்னா போச்சுங்க. தயவு செய்து இந்த சரக்கு அடிக்கிறவெல்லாம் பாட்டில் உடச்சி தண்ணிக்குள்ளே போடாதீங்க. இதுக்குள்ள தான் கிடக்குறாரு. இதான் அடிச்சிச்சு குறவா. ஏறுங்க தண்ணி, சில்வர் தண்ணி வரும். சின்ன மீன்லாம் ஏறி போகுதுங்க குறவா குட்டிலாம். அப்பா ஒரு குறவா ஒன்று. மீன் அலச போகிறேங்க.
பாருங்க பொடி மீனுங்க, யானை பொடி உழுவா எல்லாம் பாதி அங்கிட்டு ஒதுக்கியாச்சு. அந்த கூடையில் ஒதுக்கி வச்சுட்டோம். உழுவா கெளுத்தி குறவாலாம் கிடக்குது. அடுத்து விராமீனை பிடிக்க போகிறோம். அடுத்து இந்த தூம்பை பிடிக்க போகிறோங்க. தூம்புக்குள்ள தான் பெரிய மீன் உரா விரா மீன்லாம் உள்ளே ஏறி கிடக்குது. அதை இப்போ அதை இறச்சி பிடிக்க போகிறோம். பிடிக்க முடியுமான்னு தெரியலை, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணி தோத்தா பரவாயில்ல, ட்ரை பண்ணாமல் தோக்கக்கூடாது. இந்த கெளுத்தி வருது. ஐயோ இந்த அது சரி சரி இந்த திறந்து விட்டானே மீன் முடியாது. ஏறுறா, அதை வலைய ஏறுறா, வலைய ஏறுங்க. திறந்து விட்டானே கெளுத்தி ஏறி இறங்குதுங்க. இந்த இன்னொரு இன்னொரு கெளுத்தி, ரெண்டு கெளுத்தி. அதனால இதெல்லாம் ஓடி இருக்குங்க இந்த கெளுத்தி எல்லாம். பாருங்க, காலை எடுத்துட்டேன்னா இந்த மீன் இறங்குது பாருங்க, ஓடி. அதனால இந்த வலையை போட்டோம்னா வலையில் தேங்கிட்டு அப்படியே நின்று புருவா கெளுத்தி. மீன் காலில் வந்து மோதிட்டு போகுது. மீன் பாருங்க தூமுக்குலேருந்து வந்துக்கிட்டே இருக்கு. மீன் வருது, தண்ணி வருது. இந்த பள்ளத்தில் கூட அவ்வளோ மீன் இல்லைங்க. இதில் நாங்கள் இறக்கி இறக்கி வந்துக்கிட்டே இருக்கு. குளிச்சு உழுகுது அங்கிட்டு இங்கிட்டும். என்னடா அது சிலேப்பியா?
ம்.
இந்த தண்ணியை வெட்டி விடுறோம். யாருங்க எவ்வளோ நெய் கண்ட கொஞ்சம்னு செம்ம மீனுங்க. இறக்கி இறக்கி அந்த மீன் தான் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. சிலேப்பியும் அவ்வளோ கிடக்குதுங்க. அடிக்கி போடு, போடு, உள்ளேருந்து அடிக்குது. யாருங்க இறச்சிட்டு உள்ளே குமிஞ்சு பார்த்துங்க. குமிஞ்சு மண்ணை நோண்டி விட்டு திருக்குன்னு தூக்கி போட்டுச்சுங்க. எங்கள் மீன் எங்கள் ஊரில் இந்த மீனை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. வித்தியாசமான மீன். ஆனால் நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன், இன்றைக்கி தான் காமிக்கிறேன். நம்ம ஊரில் நம்ம குளம் கம்மா ஆறு எதுலையுமே இந்த மீன் பரவுனதில்லை. இன்றைக்கி முத முதல்ல நம்ம கம்மாயில் பார்க்குறேங்க. கம்மா தண்ணியில் வந்திருக்கு மீன், டேங்க் கிளீனர். இதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் இந்த மீன் இல்லவே இல்லை. இப்போ ப கிடக்குது. இனி வருங்காலத்தில் இதெல்லாம் பரவி வரும் எங்கள் ஊரில். எங்கள் ஊர் கம்மா குளம் எல்லாத்துலேயும் பரவுனுச்சுன்னா போச்சு, ஒரு மீனும் பிடிக்க முடியாது. வலையில எல்லாம் நாசமாயிரும். குளிக்கும் போது வந்து பக்கத்தில் வந்து திரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. பாருங்க, முள் வேறு பயங்கரமாக இருக்கா. இந்த மீனே எங்கள் ஊரின் சாபக்கேடு, தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இது கடலில் கிடக்கிற மீன் டேங்க் கிளீனர். இதுலேயே அவ்வளோ சிலேபி வந்து உட்காந்துச்சுங்க இப்போதைக்கு. அது கூட அந்த டேங்க் கிளீனர் வந்தனால எனக்கு பயந்து பய பயந்துட்டேங்க. உள்ளே குமிஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன், என்னடா கருப்பு கலரில் முண்டிக்கிட்டு வருதுன்னு பார்த்தா டேங்க் கிளீனர்.
சிலேபியா பாருங்க, எவ்வளோ சிலேபி. ஒரு பட்டாளமே இங்கே வந்து கிடந்திருக்குங்க. இந்த பட்டாளத்தோட அந்த டேங்க்ல வரவும் எனக்கு ஒன்றும் புரியலை. வா உழுவா வர எத்த தண்டி உழுவான்னு உள்ளேருந்து வருது பாரு. உள்ள அப்படியே கேமரா ஆன் பண்ணி உள்ள காமிவே.
ஆ பார்த்துட்டேன். அந்த வந்துருச்சு, கீழே வந்துருச்சு.
லைட் லைட் ஆன் பண்ணி உள்ளே போவே, உள்ளே போ. உள்ளே இருந்து தொகை மீன் வருதுங்க. நம்ம இறக்க இறக்க பெரிய பெரிய உழுவா இது டேங்க் கிளீனர் வந்திருக்கு. பாருங்க, குறவாலாம் நிறையா வருது. பாருங்க, இறக்க இறக்க உள்ளேருந்து வருது பாருங்க மீன். தண்ணி குறைய குறைய மீன் வந்து இறக்க உள்ள இருக்க. ஏன்னா அது பக்கத்தில் வந்து ஏதோ விராமீன் மட்டும் அடிக்குது. பாருங்க, ஓடிடுச்சுங்க. சரியான உழுவாங்க. மீன் வருதா பாருங்க, உழுவா பாருங்க, எத்தனை உழுவான்னு. வா, சரியான உழுவாடா. அது தண்டி உழுவாலாம் தூண்டில பிடிச்சி ரொம்ப நாளாச்சு. நாங்கள் பார்த்துமே ரொம்ப நாளாச்சுங்க. வேற லெவலில் மீன் மாட்டுது.
அதிலே போட்டுரு.
குளிச்சுக்காதே.
ஏ
இதில் பாருங்க, இதில் வந்து குறவாச்சி, சிலேப்பி, கெளுத்தி, கெண்டை கொஞ்சம் நிறையா வந்திருக்கு. உழுவா போச்சு.
எங்கே
இது என்னடா இது, இது பயமுறுத்துது. இது என்னங்க நிறைய டேங்க் கிளீனர் கிடக்குது போலங்க. ஐயோ போச்சுங்க எங்கள் ஊரு கம்மாய, எங்கள் ஊரு கம்மாலாம் போச்சுங்க, போச்சு.
கரெக்டாக எடுத்துட்டேன்.
ஐயோ மீனாவது டேங்க் கிளீனர் மீனா. அப்பாவியலா ஊரே போச்சுடா. மீன் உள்ளேருந்து மீன் வருது. அதே மாட்ட அது என்ன மீன் தெரிலங்க, கேமராவில் தெரியுது, ஆனால் என்ன மீன் எனக்கு தெரில. உள்ள இருக்க ஏதோ ராமினா டேங்க் கிளீனரான்னு தெரில. உள்ள இருக்க அவ்வளோ மீன் கிடக்குதுங்க. வரிசையாக தண்ணி குறைய குறைய வந்துக்கிட்டு இருக்கு. என்ன மீன் பார்த்து வெளில வந்தோன்னா பார்ப்போம் அது என்ன மீன். பெரிய உழுவா இன்னொன்று வந்துச்சுதான் இப்போ, அதுதானே உழுவா பெருசு. யாருங்க இந்த
இந்த ஏ போடு.
பா மீன் எனக்கும் வந்துருச்சு, உனக்கும் உழுவா. இன்னைக்கு உழுவா குழம்பு தாங்க. உழுவா குழம்பு போடு போடு. இன்னைக்கு முரட்டு வேட்டை தான். குட்டிஸோட போய் சமைக்க வேண்டியதான். கருவாடா குழம்பான்னு தெரில. கருவாடுக்கு தான் நாங்கள் வந்தோம் மீன் பிடிக்கிறதுக்காண்டி. இது என்னன்னா உள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்கு.
ஏ காலுக்கிட்ட வச்சு அமைச்சிட்டேன் உழுவாவை.
என்னடா அது உழுவாவா?
இந்த பாரு ஒன்று உழுவா.
வா கமான், எக்கச்சக்கமான மீன். போடு போடு, தகிட தகிட. வா வா. சரியா சரியான கெளுரு கெளுருங்க. இந்த பிராமினுங்க தாங்க எங்கே கிடக்குது, வரமாட்டேதுங்க உள்ளே போன மீன். எங்கங்க இந்த வாருங்க கிடக்குது விராக்கண்ணு. இந்த இந்த உள்ளேருந்து ஏதோ வருதுங்க. சிலேப்பி இங்கே ஒரு விராக்கண்ணு கிடக்குது. சரி உள்ள எக்கச்சக்கமான மீன் கிடக்குடா. அந்த லாஸ்ட் முடியே கிடக்குடா. இங்க இருங்க, விராக்கண்ணு அங்கிட்டு இருந்து இறச்சி முடிச்சிட்டோம். மீன் உள்ள கடந்துக்கிட்டு வர மாட்டேது. விராமீன் வந்து இங்கே ஏறி கிடக்குதுங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விராக்கன் இப்போ உள்ளேருந்து இங்கிட்டு ஏறி வரப்போகுது. இந்த சில தனியாக திறந்து போகிறோம். பாருங்க, ஃபஸ்ட்டு விராக்கன் மாட்டிடுச்சு. பாருங்க, விராமீன் இருந்துங்கண்ணா அங்கே கிடக்குதுங்கண்ணா, ஒன்று கிடக்குது, இங்கே இந்த ஒன்று கிடக்குது. அதே மாதிரி தான் அங்கே எண்டு முடிய மீன் கிடக்குதுங்க. அவன் வரதான் மாட்டுது மீன். இப்போதைக்கு இந்த விராமீனை பிடிக்க பார்ப்போம். அந்த ஒரு விராமீன் கிடக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விராமீன் கிடக்குது. அந்த லாஸ்ட்டில் என்ன மீன் கிடக்குது இல்லைங்க, எல்லாம் சின்ன சின்ன மீனாக தெரியுது. பார்ப்போம் இப்போ பிடிப்போம் அதை. இந்தா இந்த இடத்துல அங்கே விராமீன் கிடக்குது. இங்கே ஒன்று கிடக்குது. இந்த ஒன்று வந்துருச்சு. இந்த ஒன்று அந்த லாஸ்ட்டில் ஒன்று கிடக்குதுங்க. ஓடிடுச்சு என்னன்னு தெரியலடா. ஆப்பா தண்ணியெல்லாம் உள்ளே போகுது. அவ்வளோங்க உள்ள இருக்க. ஆனால் மீன் நிறைய கிடக்குதுங்க. விரா மீன் வெளில தான் வரமாட்டுது. பிடிக்க முடியுமான்னு தெரில. பார்ப்போம், தண்ணி வர வர மீன் வரும். கடுமையான வேட்டை, மீன் வேட்டை. இங்கே பாருங்க, புது புது மீன்லாம் பார்த்துருக்கோம் இன்னைக்கு. புழுவாலாம் முரட்டு புழுவாக வந்திருக்கு. இதே மட்டும் டேங்லினர் வந்திருக்கு, விராமீன் வந்திருக்கு, புதுசு புதுசாக இன்னைக்கு நிறையா வந்திருக்குங்க. மீன் அந்த உள்ளே கிடக்கிற விராமீன் வர மாட்டேதுங்க. நானும் ஒரு புளியில போட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த மீன் இன்னும் வரக்காணும். தண்ணி கூட வந்துருச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. இல்லாட்டி அங்கிட்டு இருக்க தண்ணியை உடச்சி விட்டு பார்த்தோம்னா அங்கிட்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏறும் போது அந்த விராமீனை பிடிச்சிடலாம். சும்மா கெளுத்தி இதே மாட்டா பல கெளுத்தி பிடிச்சிட்டோம் நாங்கள். தண்ணியை திறந்து விட போகிறோங்க. லைட்டாக திறந்து விட்டு திறந்து விட்டோம்னா மீன் ஏற வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகமாக திறந்து விட்டோம்னா உடச்சிக்கிட்டு போயிடும், ஃபுல்லாக உடச்சிட்டு போயிடும். அப்புறம் மறுவாட்டியும் இறச்சிக்கிட்டு இருக்கணும். அதனால இங்கே லைட்டாக தான் திறந்தேன். எவ்வளோ தண்ணி போகுதுன்னு அதனால மண் ரெடியாக வச்சுக்கிறணும். எவ்வளோ பக்கத்தில் வந்துருச்சு பாரு. பாருங்க, முரட்டு மீனுங்க விரா மீன். வந்துருச்சு. ஐயோ ஓட போகுறா.
அட அடைச்சிரு அடை.
தண்ணியை திறந்து விடாம விரா மீன் வந்துருச்சுங்க. ரொம்ப பெருசு. நாங்கள் பிடிச்சதுல தான் பெருசு. உள்ள தலை தலைன்னு அடிக்கிறாங்க பாரு. திறந்து விட திறந்து விட உள்ள அடக்கிற விரா மீன்லாம் வருது. போய் பாரு, பிடிச்சதுல இப்போ இதுதான் பெரிய விரா மீன். இப்போ அடுத்து தண்ணியை திறந்து விட போகிறோம். பக்கத்தில் ஓடுங்க ஓடுங்க வாங்கி பாருங்க. இப்போ விராமீன் ஃபஸ்ட்டு இப்போ ஒன்று ஏறி வந்துச்சுல்ல, அதே மாட்டே ஏறி வரும் பாருங்க மறுபடியும் விராமீன்.
தண்ணி போக போக உள்ளே கிடக்கிற மீன்லாம் ஏறி வரும். சர சரன்னு பரப்புறாங்க. தண்ணி வச்சு தொட்ட தொடச்சிக்க முன்னாடி
சிலேபி.
இல்லையா? இங்கே இருங்க, அங்கிட்டு தண்ணியில் ஏறி போன மீனை பிடிச்சிட்டு வந்து இங்கே பார்த்தா இதுக்குள்ள கிடந்த மீன் இங்கிட்டு கூச்சி கிடக்குது பாருங்க. தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. முடியுமா? இறப்போமா சார்? யாருங்க உழுவா லேப்பி எல்லாத்தையும் கொட்டிட்டு தண்ணி இறைக்க போகிறோம் மறுவாட்டியும். இதெல்லாம் நீ இப்போ போகிற இந்த என்ன மீன் இது? ரவா. ஏய் கெளுத்தி, சரியான கெளுத்திடா.
புடி புடி புடி.
இந்தடா
அவ்வளோதான் அவ்வளோதான்.
முடிச்சிட்டேன். சும்மா பெருசாக இல்லை. அந்த ஒரு அந்த ஒன்று இருந்துச்சு.